வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுகா மங்களூர் ஒன்றியம் கழுதூர் பஞ்சாயத்துலேருந்து அரியநாச்சி கிராமத்தில் இருந்து பேசுகிறோம். அதாவது என்னென்னா, விவசாயத்தை நம்பியே வாழ்ந்துட்டு இருக்க அந்த மக்களுக்கு கடந்த மாதம் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த விவசாயத்தை நம்பி வேலைக்கு வந்தவங்க 4 பேரும் மின்னல் தாக்கி இறந்தாங்க. ஆனால் போதிய நிதியும் இந்த அரசாங்கம் கொடுக்கல. இது மது அருந்தி இறந்தவங்களுக்கு 10 லட்சமும், இது மாதிரி போய் ஒரு நடிகனை பார்க்க போய் இறந்த 32 லட்சமும் கொடுக்குற இந்த அரசாங்கம் இது எப்படியப்பட்ட போக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் விவசாயத்தை நம்பி வந்தவங்களுக்கு வெறும் 5 லட்சமே இந்த அரசாங்கம். என்னன்னா, இப்போ 4 பேர் மின்னல் தாக்கி இறந்தாங்களே, அந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த அரசாங்கம் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு நபருக்கு அரசாங்கம் வேலை கொடுத்தா இன்னும் அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய அன்றாட தொழிலை விவசாயம் தான், அதை விட்டு அவங்களுக்கு வேறு தொழில் கிடையாது. அரசாங்கம் இதை முன்னெடுக்கணும். இன்னொன்று என்ன சொல்லணும்னா, அந்த 5 பேர் போனவங்கள 4 பேர் இறந்துட்டாங்க. அதில் மீதி ஒருத்தவங்க அடிப்பட்டவங்க, அவங்க பேர் தவமணி. அடிபட்டு பாதி இருந்தாங்கன்னா இந்த அரசாங்கம் அவங்களை என்னென்னு கண்டுக்கல, அவங்களுக்கு உண்டான நிதியும் கொடுக்கல. எங்கேயோ ஒரு சாராயம் கொடுத்து செத்தவனுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குற அந்த அரசாங்கம் ஒரு விவசாயிகளுக்கு இவ்வளவு அடிபட்டும் அவங்களை என்னென்னு கூட கண்டுக்காத நிலைமை ஏன்? எதுக்காக அந்த அரசாங்கம் இப்படி இந்த மக்களை பழி தீர்க்குது? பழி. வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுகா மங்களூர் ஒன்றியம் கழுதூர் பஞ்சாயத்துலேருந்து அரியநாச்சி கிராமத்தில் இருந்து பேசுகிறோம். அதாவது என்னென்னா, விவசாயத்தை நம்பியே வாழ்ந்துட்டு இருக்க அந்த மக்களுக்கு கடந்த மாதம் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த விவசாயத்தை நம்பி வேலைக்கு வந்தவங்க 4 பேரும் மின்னல் தாக்கி இறந்தாங்க.